வணக்கம். என் பெயர் முனைவர் கோ பூங்காவனம், உதவி பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, Salem பதினாறு. என்னுடைய தலைப்பு காப்பிய இலக்கியம், மணிமேகலை பாத்திரமரபு கூறிய காதை. ஐம்பெர் ஐம்பெரும் காப்பியங்களாக கருதப்படுபவை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி போன்றவையாகும். தமிழ்தாய்க்கு ஐந்து அணிகலன்களாக அமைவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி என்பனவாகும். இந்நூலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். நூலின் பெயர் காரணம் மணிமேகலை காப்பியம் முழுவதும் காப்பிய தலைவி மணிமேகலையை பற்றி பாடப்பட்டதால் இந்நூல் மணிமேகலை என அழைக்கப்பட்டது. மணிமேகலையின் துறவை பற்றி கூறுவதால் இந்நூல் மணிமேகலை துறவு என்றும் அழைக்கப்படுகிறது. மணிமேகலை கதைக்கள உருவாக்கத்தின் பின்னணி இளங்கோவடிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சீத்தலை சாத்தனார் மணிமேகலையை பாடினார் என்பதை இளங்கோவேந்தன் அருளிக் கேட்ப வளங்கெழு கூலவாணிகன் சாத்தன் மாவன் தமிழ்த்திறம் மணிமேகலை துறவு ஆறைம் பாட்டினுள் அறிய வைத்தனனே என்ற பதிகச் செய்தி வாயிலாக அறிய முடிகிறது. மணிமேகலை காப்பியத்தின் சிறப்பம்சங்களாவன: எக்காலத்திற்கும் ஏற்ற அறக்காப்பியம் மணிமேகலை. பரத்தை பெண்ணை உலகை உய்விக்கும் காப்பிய தலைவியாக்கிய புரட்சி காப்பியமாகும். பசிப்பிணி என்னும் பேரறத்தை மணிமேகலை வலியுறுத்துகின்றது. மது ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, சிறை ஒழிப்பு, பரத்தமை ஒழிப்பு, களவு, கொலை போன்றவற்றை ஒழித்து நீதி புகட்டும் ஒரு சீர்திருத்த காப்பியமாக மணிமேகலை இருக்கிறது. மணிமேகலை என்ற நூலின் நோக்கம் பௌத்த சமயத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்த நூலே மணிமேகலையாகும். மக்களிடையே பௌத்த சமய உணர்வு மேலோங்கவும் சமய கொள்கைகளை பரப்பிடவும் எழுந்த நூல்தான் மணிமேகலை.
இந்த மணிமேகலையில் அமுதசுரபி என்னும் தொன்மம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மணிமேகலையில் குறிப்பிடப்படும் அமுதசுரபி என்னும் பாத்திரத்தில் அள்ள அள்ள உணவு வந்து கொண்டே இருக்கும். இது சிந்தாதேவி என்னும் தெய்வத்தால் ஆபுத்திரனுக்கு வழங்கப்பட்டு பின்னர் தீவதிலகை என்னும் தெய்வத்தின் வழிகாட்டுதல் மூலம் மணிமேகலையின் கையில் கிடைத்ததாக மணிமேகலை காப்பியம் எடுத்துரைக்கின்றது. மணிமேகலை கூறும் அறக்கருத்துக்கள். அறம் என்பதற்கு மணிமேகலை மிகச் சிறந்த விளக்கத்தை பதிவு செய்துள்ளது. ஆபுத்திரனோடு மணிபல்லவம் அடைந்த காதை என்னும் பகுதியில் அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உரையிலும் அல்லது கண்டது இல் என்று சீத்தலை சாத்தனார் தமது மணிமேகலை என்னும் நூலில் விளக்கியுள்ளார். அறம் என்பது பொருள் உதவி மட்டுமல்ல. இல்லாதோருக்கு, இயலாதோருக்கு, பசியால் வாடுவோருக்கு உணவு கொடுப்பதே அறத்தின் பாற்பட்டதாகும். அதனால்தான் மணிமேகலை ஆபுத்திரன் மூலம் கிடைத்த அமுதசுரபியை கொண்டு அனைவருக்கும் உணவு கொடுத்தாள். தனி மனித ஒழுக்கமும் வாழ்வியல் அறமும். கள்ளுண்ணாமை, கொல்லாமை முதலான அறங்களை வலியுறுத்தி நாம் செய்யும் செயலுக்கு ஏற்ப நமக்கு சொர்க்கமோ நரகமோ கிடைக்கும் என்ற கருத்தை ஆதிரை பிச்சையிட்ட காதை மயக்கும் கள்ளும் மண்ணுயிர் கோரலும் கயக்கரு மாக்கள் கடிந்தனர் கேளாய். பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உரங்கலும் விழித்தலும் போன்றது உண்மையின் நல்லறம் செய்தோர் நல்லுலகு அடைதலும் அல்லறம் செய்தோர் அருநரகு அடைதலும் உண்டென உணர்தலின் உரவோர் களைந்தனர் என்ற வரிகள் மூலம் மெய்ப்பிக்கின்றது. மணிமேகலை காப்பியம் தனி மனித ஒழுக்கத்தையும் வாழ்வியல் அறத்தையும் பற்றி எடுத்துரைத்து மக்கள் நல்வழியில் வாழ்வதற்கான வாழ்வியல் முறைகளை எடுத்தியம்புகின்றது. பசிப்பிணி போக்குதலே பேரறம். பசியே வாழ்வின் உந்து சக்தி. பசி இரண்டு எழுத்துதான், ஆனால் அது உலகத்தையே இரண்டாக்கும் தன்மை உடையது. அதனால்தான் பாரதி தனியொருவனுக்கு உணவில்லை எனில் இச்செகத்தை அழித்திடுவோம் என்று பாடினார்.
சீத்தலை சாத்தனார் இந்திர விழா புகார் நகரில் நடைபெறப் போவதை முரசறைவோன் தெரிவிப்பதாக கூறும் பாடலில் பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி அணிவிழா அறைந்தான் என்று மணிமேகலையின் விழாவரை காதையில் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஒரு நாட்டில் களையப்பட வேண்டியது முதலில் பசிதான் என்பதை சீத்தலை சாத்தனாரும் தமது நூலில் பதிவு செய்துள்ளார். ஒரு நாட்டில் மக்கள் பசியும் பிணியும் பகையும் இன்றி வாழ்தலே சிறப்புடையதாகும் என்பதை வள்ளுவர் உறு பசியும் ஓவாப் பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு என்று கூறியுள்ளார். பசி, பிணி, பகை என்ற மூன்றில் வள்ளுவர் பசியை முதலில் குறிப்பிடுவதன் நோக்கம் மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது, அவர்கள் நல்ல உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், பகைவர்கள் இருக்கக்கூடாது, இவை எல்லாம் இல்லாமல் இருப்பதே சிறந்த நாடு என்ற வள்ளுவரின் சிந்தனை தன்மையே ஆகும். எனவே ஒரு நாடு சிறப்புற்று விளங்க வேண்டுமானால் அங்கு மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்ற மெய்மையை வள்ளுவரும் சாத்தனாரும் உணர்த்தியுள்ளனர். பசி குறித்த ஔவையின் சிந்தனை. ஔவையார் பசியின் கொடுமையையும் அது ஒரு மனிதனிடத்து ஏற்படுத்தும் தாக்கத்தையும், பசி வந்தால் மனிதன் என்ன செய்வான், எப்படி நடந்து கொள்வான் என்பதை பற்றியும் எடுத்துரைக்கின்றார். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம் என்ற ஔவையின் நல்வழிப் பாடல் பசி வந்தால் நற்பண்புகள் பத்தும் பறந்து போகும் என்ற முதுமொழியின் கருத்தாக்கத்தை மெய்மைப்படுத்துகின்றது. மிகுந்த பசியால் வருந்தும் மனிதன் அப்பசியை போக்கும் முயற்சியில் ஈடுபடும் போது நற்குடியில் பிறந்தோரின் நற்குணங்களை அழித்துவிடும். ஒருவருடைய பெருமை, கல்வியறிவு, நாணம், தோற்றம் அனைத்தையும் அழித்து தன் மனைவியோடு பிறர் வாசலில் பசியானது நிற்க வைத்துவிடும். குடிப்பிறப்பழிக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும்புணை விடுவும் நாணணி களையும் மான் எழில் சிதைக்கும் பூணணி மாதரொடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவியது தீர்த்தோர் இசைச்சொல் அளவைக்கு என் நா நிமிராது என்ற பாடலில் பசியால் மக்கள் அடையும் அவல நிலையையும் அப்பசி போக்குவோரின் பெருமையையும் பற்றி சீத்தலை சாத்தனார் தமது நூலில் தீவதிலகை வாயிலாக எடுத்துரைத்துள்ளார். ஆற்றுநர்க்கு அளிப்போர் அறவிலை பகர்வோர் ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்ந்நெறி வாழ்க்கை என்று மணிமேகலையில் பாத்திரம் பெற்ற காதையின் வாயிலாக அறிய முடிகிறது. ஒருவருக்கு உதவி செய்தால் நமக்கு ஏதேனும் பலன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு உதவுவது அறத்தை விலை பேசி விற்பதற்கு சமமாகும் என்ற கருத்தை சீத்தலை சாத்தனார் தமது பாடல் வழி அறிவுறுத்துகின்றார். மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற மணிமேகலையின் பாடல் இவ்வுலகத்து உயிர்களுக்கு உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் ஆவர் என்று எடுத்துரைக்கின்றது. ஆபுத்திரனின் கருணை உள்ளம். ஆபுத்திரன் தென் மதுரையில் உள்ள சிந்தாதேவி என்னும் கோயிலில் தங்கியிருந்து அவ்வூரில் இல்லந்தோறும் சென்று பிச்சை எடுத்து வந்து பார்வையற்றோர், காது கேளாதோர், கால் ஊனமுற்றோர், ஆதரவற்றோர், நோய்வாய்ப்பட்டோர் என அனைவருக்கும் அவ்வுணவினை கொடுத்து எஞ்சி இருந்ததை மட்டுமே தான் உண்டு உயிர் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் நள்ளிரவில் சிலர் அங்கே வந்து ஆபுத்திரனிடம் தங்கள் பசிக்கு உணவு தருமாறு கேட்டார்கள். அவர்களின் பசியை போக்க முடியாமல் ஆபுத்திரன் வருந்தினான். அப்போது அக்கோயிலில் வீற்றிருந்த சிந்தாதேவி என்னும் தெய்வம் அவனுடைய தன்னலம் இல்லாத தன்மையை பாராட்டி, இந்த அமுத சுரபியிலிருந்து அள்ள அள்ள குறையாத உணவு வந்து கொண்டே இருக்கும். அமுத சுரபியிலிருந்து வரும் உணவை வாங்குவர் கை வலிக்குமே தவிர அதிலிருக்கும் உணவு குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். இதை கொண்டு நீ அனைவருக்கும் உணவு கொடு என்று கூறி தன் கையில் இருந்த அமுத சுரபியை கொடுத்தாள் என்பதை நாடு அறம் கூறினும் இவ்வோடு வரம் கூறாது வாங்குனர் கையகம் வருத்துதல் அல்லது தான் தொலைவு இல்லா தகைமையது என்ற மணிமேகலை பாடல் மூலம் அறிய முடிகிறது. ஆபுத்திரன் சிந்தாதேவியை வணங்கி அமுத சுரபியை பெற்றுக்கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் அந்த அமுத சுரபியிலிருந்து உணவு கொடுத்து வந்தான்.
ஆபுத்திரனின் இச்செயலை அறிந்த தேவர்களின் தலைவனான இந்திரன் ஆபுத்திரன் முன் தோன்றி, உன் செயலை பாராட்டுகின்றேன், நீ வேண்டும் வரம் கேள், தருகிறேன் என்றான். அதற்கு ஆபுத்திரன், பசி என்று வருந்தி வருகிறவர்களின் பசியை போக்கும் இந்த அமுத சுரபி ஒன்றே எனக்கு போதும் என்று கூறினான். அதனால் ஆபுத்திரன் தன்னை அவமதித்ததாக எண்ணி கோபம் கொண்ட இந்திரன் பனிரெண்டு ஆண்டுகளாக மழையில்லாமல் வருந்திய பாண்டிய நாட்டில் மழை பொழியச் செய்து செல்வம் பெருகுமாறு செய்தான். இதனால் ஆபுத்திரனுடைய உதவி யாருக்கும் தேவையில்லாது போனது. அமுத சுரபி பயன்பாடில்லாது இருப்பதைக் கண்டு ஆபுத்திரன் வருந்தினான். அத்தருணத்தில் அங்கு வந்த சிலர் சாவக நாட்டில் மழை இல்லாததால் மக்கள் வறுமையால் வாடுகின்றனர் என்று கூறியதைக் கேட்டு ஆபுத்திரன் அந்நாட்டிற்கு கப்பலில் பயணம் மேற்கொண்டான். ஆபுத்திரன் சென்ற அந்த கப்பல் மணிபல்லவ தீவில் ஒரு நாள் தங்குகிறது. ஆபுத்திரன் அத்தீவில் இறங்குகிறான். இறங்கிய ஆபுத்திரன் கப்பலில் ஏறிவிட்டான் என்று எண்ணி மாலுமி ஆபுத்திரனை விட்டுவிட்டு கப்பலை ஓட்டிச் சென்றான். மணிபல்லவ தீவில் தனித்து இருந்த ஆபுத்திரன் பலருக்கும் பயன்பட வேண்டிய அமுத சுரபி தான் ஒருவனுக்கு மட்டுமே பயன்படுவதை அறிந்து வருந்துகிறான். அதனால் அங்கிருந்த கோமுகி பொய்கையில் கருணையோடு பிறருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று யார் இக்கோமுகி பொய்கையில் வந்து நீராடுகிறார்களோ அவர் கையில் இந்த அமுத சுரபி கிடைக்கட்டும் என்று கூறி அந்த பாத்திரத்தை பொய்கையில் போட்டுவிட்டு தானும் அதில் விழுந்து உயிரை இழக்கின்றான். இச்செய்தியை மணிமேகலையின் ஓராண்டு ஒரு நாள் தோன்று என விடுவோன் அருளறம் பூண்டு ஆங்கு ஆருயிர் ஓம்புனர் உளர் எனில் அவர் கை புகுவாய் என்ற அடிகள் மூலம் அறிய முடிகிறது. ஆபுத்திரன் வாழ்வால் அறியும் செய்தி. அறம் செய்யாமல் உயிர் வாழ்வது வீண் என்று எண்ணிய ஆபுத்திரன் உண்ணா நோன்பிருந்து உயிர் விட்டதை மணிமேகலை காப்பியம் பதிவு செய்துள்ளது. ஆபுத்திரனின் இக்கதையை தீவதிலகை வாயிலாக அறிந்து கொண்டாள் மணிமேகலை. பின்னர் கோமுகி பொய்கையில் பௌர்ணமி நாளன்று நீரில் மூழ்கி எழும்போது அமுத சுரபி மணிமேகலையின் கையில் கிடைத்தது. இவ்வாறு பாத்திரமரபு கூறிய காதையை பற்றி மணிமேகலை எடுத்துரைக்கின்றது.
அதன் பின்னர் மணிமேகலை காயசண்டிகையோடு ஆதிரையிடம் சென்று அமுதசுரபியில் உணவை பெற்று ஆபுத்திரனைப் போன்று அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுத்தாள். பசி ஒழிப்பு, மது ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, சிறை ஒழிப்பு, பரத்தமை ஒழிப்பு, கொலை, களவு ஒழிப்பு என மணிமேகலை பல்வேறு சீர்திருத்தங்களை பற்றி எடுத்துரைக்கின்றது. அமுதசுரபி என்ற பாத்திரத்தின் கற்பனை பசி ஒழிப்பிற்கான தொன்மமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. கூன்துவை அடிசில் உண்டு கள்ளுண்டு வாழ்ந்த பழந்தமிழருடைய நிலைப்பாட்டின் பெருமையை வியந்து கூறும் சங்க இலக்கிய தடம் மாறி புலால் மறுத்தலையும் கள்ளுண்ணாமையையும் மணிமேகலை வலியுறுத்துவது குறிப்பிடத்தக்கதாகும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்ற குறளில் எதுவுமே இல்லாத ஏழையின் கொடிய பசியை போக்குவதே பொருள் பெற்றவரின் பெருஞ்சிறப்பிற்குரிய செயலாகும் என்று வள்ளுவர் கூற்றை சீத்தலை சாத்தனாரும் தமது காப்பியத்தின் வழி எடுத்துரைத்துள்ளார். மணிமேகலையின் சிறப்பாக நாம் கருதுவது மக்கள் அனைவரும் பிறப்பினால் சமம். பிறப்பினால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. பட்டினியால் வாடி வருந்துவோர் யாராக இருந்தாலும் நாடு, மொழி, இன வேறுபாடின்றி அவர்களை பாதுகாக்க வேண்டும். உயிர்களுக்கெல்லாம் உணவளிப்பதே உயர்ந்த அறம் என்னும் புத்தர் கொள்கையை வலியுறுத்துவதே மணிமேகலை காப்பியத்தின் சிறப்பம்சமாகும். பசிப்பிணி போக்குதலை தலையாய அறமாக கருத வேண்டும் என்பதை முதன்மையாக கொண்டே ஆபுத்திரனும் மணிமேகலையும் பசிப்பிணி இல்லாத ஒரு உலகை உருவாக்கும் நோக்கில் அமுதசுரபி மூலம் பலருக்கும் உணவை வழங்கி பசியை போக்க முற்படுகின்றனர். தீமைகளை அறவே செய்யக்கூடாது என்ற கூற்று மணிமேகலையால் அறிவுறுத்தப்படுகிறது. பிறப்பால் பெருமை இல்லை, செய்கையால் தான் பெருமை உண்டு என்ற சிந்தனையை முன்வைத்து அனைவரும் சமம் என்ற பொது உடைமை சித்தாந்தத்தை மணிமேகலை உலகிற்கு உணர்த்துகின்றது. புலால் மறுத்தலும் கள்ளுண்ணாமையும் அறிவுறுத்தப்படுகிறது. இவையே மணிமேகலையின் ஒரு பகுதியான பாத்திரமரபு கூறிய காதை எடுத்துரைக்கும் அறக்கருத்துக்களாகும்.
இப்போது பாத்திரமரபு கூறிய காதை என்னும் பகுதியிலிருந்து சில வினாக்கள். மணிமேகலை எச்சமய காப்பியம்? மணிமேகலை ஒரு பௌத்த சமய காப்பியமாகும். தமிழ் மொழியில் தோன்றிய முதல் சமய காப்பியம் எது என்பதற்கு விடை முதல் சமய காப்பியம் மணிமேகலை ஆகும். அமுத சுரபியை ஆபுத்திரனுக்கு வழங்கியவர் யார் என்ற வினாவிற்கு விடை சிந்தாமணி தேவி. அமுத சுரபி மணிமேகலைக்கு எந்த பொய்கையிலிருந்து கிடைத்தது? அதற்கான விடை கோமுகி பொய்கை. ஆபுத்திரன் எந்த தீவை நோக்கி கப்பல் பயணம் மேற்கொண்டான்? ஆபுத்திரன் மணிபல்லவ தீவை நோக்கி கப்பல் பயணத்தை மேற்கொண்டான். இவையே பாத்திரமரபு கூறிய காதை என்னும் பகுதியிலிருந்து நாம் அறியும் செய்திகளாகும். பாத்திரமரபு கூறிய காதையை பற்றி இன்று பார்த்தோம். உங்களுக்கு ரெஃபரன்ஸ் புத்தகங்களும் அதன் விவரங்களும் தெரிய வேண்டுமெனில் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை பயன்படுத்தி அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வினா விடைகளும் இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான லிங்கும் இதில் இடம்பெற்றுள்ளது. உங்களுக்கு விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இந்த லிங்கை பயன்படுத்தி அறிந்து கொள்ளலாம். இதுவரை பாத்திரமரபு கூறிய செய்திகளை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். அனைவருக்கும் நன்றி.